பாடல்கள் எண்பத்தி ஒன்பது நாடு இடருற்ற போது பாடியது ஆண்டவரே பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன் நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன் உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன் உமது உண்மை வானை போல் உறுதியானது நீர் உரைத்தது நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன் என் ஊழி என் தாவிதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்க செய்வேன் உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்க செய்வேன் ஆண்டவரே வானங்கள் உம் வியத்தகு செயல்களை புகழ்கின்றனர் தூயவர் குழுவினில் உமது உண்மை விளங்கும் வான்வெளியில் ஆண்டவருக்கு நிகரானவர் யார் தெய்வ மைந்தர் குழுவில் ஆண்டவருக்கு இணையானவர் யார் தூயவர் அவர் அஞ்சு தருக்குரிய இறைவன் அவரை சூழ்ந்துள்ள அனைவருக்கும் மேலாக அஞ்சு தருக்குரியவர் படைகளின் கடவுளாகி ஆண்டவரே உம்மைப் போல் ஆற்றல் மிக்கவர் யார் ஆண்டவரே உண்மை உம்மை சூழ்ந்துள்ளது கடல் மீது நீர் ஆட்சி பொங்கி எழும் அதன் அலைகளை அடக்குகின்றீர் அடக்குகின்ற உம் எதிரிகளை உம் வலிய புயத்தால் சிதறடித்தீர் வானமும் உமதே வையமும் உமதே பூவுலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் நீரே வடக்கையும் தெற்கையும் படைத்தவர் நீரே தாபோரும் எர்மோனும் உம் பெயரை கழிப்புடன் புகழ்கின்றனர் வன்மை மிக்கது உமது புயம் வலிமை கொண்டது உமது கை உயர்ந்து நிற்பது உம் வழக்கை நீதியும் நேர்மையும் அரியணை கடித்தலும் பேரன்பும் உண்மையும் உமக்கு முன்னே செல்லும் விழாவின் பேரொளியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர் ஆண்டவரை உம் முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள் அவர்கள் நாள் முழுவதும் பெயரில் கழி கூறுவார்கள் உம் நீதியால் அவர்கள் மேன்மை அடைவார்கள் ஏனெனில் நீரே அவர்களது ஆற்றலின் மேன்மை உமது எங்கள் வலிமை உயர்த்தப்பட்டுள்ளது நம் கேடைய கூறியது நம் அரசர் தூயவர் கூறியவர் கடவுள் தாவிதுக்கு அளித்த வாக்குறுதி முற்காலத்திலும் பற்று அடியாருக்கு நீர் காட்சி தந்து கூறியது வீரன் ஒருவனுக்கு வலிமை அளித்தேன் மக்களினின்று தேர்ந்தெடுக்கப்பட்டவனை உயர்த்தினேன் என் ஊழியன் தாவிதை கண்டுபிடித்தேன் என் திருத்தயலகித்தால் அவனுக்கு திருப்பொழிவு செய்தேன் என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும் என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும் எதிரி எவனாலும் அவனை வஞ்சிக்க முடியாது தீயவன் எவனாலும் அவனை ஒடுக்க இயலாது அவனுடைய எதிரிகளை அவன் கண்முன் நசுக்குவேன் அவனை வெறுப்போரை வெட்டிக் கொள்வேன் என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும் என் பெயரால் அவனது வலிமை உயர்த்தப்படும் அவன் கையை கடல் வரைக்கும் அவன் வழக்கையை யாறுகள் வரைக்கும் எட்ட செய்வேன் நீரே என் தந்தை என் இறைவன் என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான் நான் அவனை என் தலைப்பேறு ஆக்குவேன் மன்னகத்தில் மாபெரும் மன்னராக்குவேன் அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன் அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்போதும் நிலைத்திருக்கும் அவனது வழிமரவை என்றென்றும் நிலைநிறுத்துவேன் அவனது அரியணையை வான்வெளி உள்ளவரை நிலைக்க செய்வேன் அவன் புதல்வர் என் திருச்சட்டத்தை கைவிட்டாலும் என் நீதி நெறிகளின்படி நடக்காவிடிலோம் என் விதிகளை மீறினாலும் என் கட்டளைகளை கடைபிடிக்காவிடிலோம் அவர்களது குற்றத்திற்காக அவர்களை பிரம்பினால் தண்டிப்பேன் அவர்களின் தீ செயலுக்காக அவர்களை கச்சையால் அடிப்பேன் ஆயினும் என் பேரன்பை தாவிதை விட்டு விளக்க மாட்டேன் என் வாக்கு நின்று வழுவ மாட்டேன் என் உடன்படிக்கையை நான் மாட்டேன் என் வாக்குறுதியை நான் மாற்ற மாட்டேன் ஒரே முறையா என் புனிதத்தின் மீது ஆணையிட்டு கூறினேன் ஒருபோதும் அவனுக்கு நான் பொய் உரைக்க மாட்டேன் அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் அவனது அரியனை கதிரவன் உள்ளவும் என் முன் நிலைக்கும் அது விண்ணின் உண்மையான சான்றென உறுதியாயிருக்கும் நிலாவென என்றென்றும் நிலைத்திருக்கும் அரசரின் தோல்வி குறித்து புலம்பியது ஆயினும் திருப்பொழிவு பெற்றவரை இப்போது நீர் புறக்கணித்து தள்ளிவிட்டீர் அவர் மீது கடும் சினம் கொண்டுள்ளீர் உம்மூழியருடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை வெறுத்து ஒதுக்கினர் அவரது மணிமுடியை புழுதியில் தள்ளி இழிவுபடுத்தினீர் அவருடைய மதில்களை தகர்த்து விட்டீர் அவருடைய அரண்களை பாலடைய செய்தீர் வழிபோக்கர் அனைவரும் அவரை கொள்ளையிடுகின்றனர் அடுத்து வாழ்வோரின் பழிப்புக்கு அவர் ஆளானார் அவருடைய எதிரிகளின் கை ஓங்க செய்தீர் அவருடைய பகைவர் அனைவரும் மக்களிக்க செய்தீர் அவரது வாளின் முனையை வளைத்து விட்டீர் போரில் அவரால் எதிர்த்து நிற்க முடியாதபடி செய்தீர் அவரது மாட்சி அவரை விட்டு விலக செய்தீர் அவரது அரியணையை கீழே தள்ளிவிட்டீர் அவரது இளமையை சுருக்கி சுருக்கிவிட்டீர் அவருக்கு வெட்கத்தை ஆடையாக்கினீர் விடுதலைக்காக வேண்டல் எவ்வளவு காலம் மறைந்திருப்பீர் ஆண்டவரே என்றென்றுமா எவ்வளவு காலம் உமது சினம் நெருப்பன எரிந்து கொண்டிருக்கும் எங்கள் ஆயில் எவ்வளவு குறுகியது என்பதை நினைத்திருளும் மானிடர் அனைவரையும் வீணாகவா படைத்துள்ளீர் என்றும் சாவை காணாமல் இருப்பவர் எவர் பாதாளத்தின் பிடியின் என்று தன்னை காத்துக் கொள்பவர் எவர் என் தலைவரே தொடக்க காலத்தில் நீர் காட்டிய பேரன்பு எங்கே தாவிதுக்கு உமது வாக்கு பிரளாமையை முன்னிட்டு கூறியது எங்கே என் தலைவரே உம் மூலியர் மீது சுமத்தப்படும் பழியை நினைத்துப் பாரும் மக்களினங்களின் பழி சொற்கள் அனைத்தையும் என் நெஞ்சில் தாங்குகின்றேன் ஆண்டவரே உம் எதிரிகள் அவர்கள் மேல் பழி சுமத்துகின்றன அவர்கள் உம்மாள் திருப்புழிவு பெற்றவரை சென்றவிடவெல்லாம் தூற்றுகின்றனர் ஆண்டவர் என்றென்றும் புகட பெறுவாராக ஆமேன் ஆமேன்